Hosur அருகே அஞ்செட்டியில் சாலை மறியல்.ஆக்கிரமிப்புகளை அகற்றக்கூடாது என கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள அஞ்செட்டி கிராமத்தில் அஞ்செட்டி நாட்றம்பாளையம் சாலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றக்கூடாது என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சாலையோர வியாபாரிகள் ஒன்று சேர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு நெடுஞ்சாலைத்துறையினால் ஆக்கிரமிப்பு அகற்ற கோரி நோட்டீஸ் வழங்கப்பட்டு வரும் இந்த நிலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றதால் நேற்று திடீரென நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வந்தனர். அதே சமயத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட துணை செயலாளர் சின்னசாமி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பிரகாஷ் மற்றும் சாலையோர வியாபாரிகள் சார்பில் அஞ்செட்டி நூலகம் அருகே சுமார் அறுபதுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இத்தகவலை அறிந்து வந்த அஞ்செட்டி தாசில்தார் கோகுல்நாத், போலீஸ் இன்ஸ்பெக்டர் சுமித்ரா மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஆய்வாளர்கள் நவீன்குமார் ஆகியோர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். மற்றும் மாற்று இடம் வழங்க கோரி சாலை மறியலில் ஈடுபட்டவர்களுடன் தாசில்தார் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதால் இன்னும் ஒரு சில நாட்களில் அமைதி கூட்டம் நடத்தப்படும் என கூட்டத்தில் பேசி முடிவு செய்து கொள்ளலாம் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. அதன் பின்பு சாலை மறியலை கைவிடப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.